தாமரா, கேட்குதாடி? அக்கா தான் பேசுகிறேன். ஆ, மார்க்கு ஃபோன் பண்ணி சொன்னாளுகளா உங்ககிட்ட? ஆமாம்ல, இப்போ தானே வந்துச்சு, மறந்தே போயிட்டேன் பார்த்துக்க. ஏட்டி, அவள் நல்ல மார்க்கு டி. நான் 583ஆ? ஆமாம், நல்ல மார்க் தான் ஸ்கூல்ல எடுத்திருக்கா. ரெண்டாவது என்னமோ எடுத்திருந்திருப்பா போல. நான் நினச்சே பார்க்கல டி. எந்த நேரமும் போனை நோண்டிட்டே இருப்பாளா. இவன் எங்கிட்டு மார்க் வாங்க போறான்னு தோசை கரண்டி அடுப்பில் காய வச்சு விளக்க மாத்த இன்னொரு கையில் வச்சுட்டு நின்றுட்டு இருந்தேன். இவன் மார்க் லட்சணத்தை இன்னைக்கு பார்த்துவிடுவோம்னு. கடைசியில் பார்த்தா இப்படி ஆண்டி மார்க்கு. ஆச்சரியமாக போயிட்டு போ. ஏக்கா, இப்படி மார்க் எடுக்கிற பிள்ளைய போய் சந்தேகப்பட்டிருக்கியே நீ. போக்கா அங்கிட்டு. நம்ம ஐஸுன்னா என்ன நினச்ச? பாத்தியா, நான் கூட சொன்னேன்ல, ஐஸு நல்லா படிக்கிற புள்ளக்கா, நல்ல மார்க் எடுக்கிற பிள்ளைக்கா அப்படின்னு. சொன்ன மாதிரியே நடந்துட்டு பத்தியா? அவளை போய் தப்பாக நினச்சிட்டு அடிக்கெல்லாம் போறிய. உனக்கே இது நல்லா இருக்கா? இங்கே வேறு பவியை தான் இனிமேல் நீ வெளுத்தி நொறுக்கணும். ஐஸை விட்டுரு. ஐஸை சூப்பராக நீ நினச்சதை விட நல்ல மார்க் எடுத்துட்டா. எனக்கா இல்லட்டி, ஒரு நாளும் புக்கே தொட மாட்டா பார்த்துக்க. என்னைக்காவது இந்த பரீட்சை நேரம் வந்தால் அப்போ தான் எடி எடுடி எடுடின்னா காலையில் எப்போவாவது எடுப்பா. மற்ற நேரம் ஒரு நாளும் எடுக்க மாட்டா புக்கை. அதனால தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்துட்டு, இவ என்னத்தை எப்படி ஃபெயிலாக தான் ஆக போகிறாளோ என்னமோன்னு சந்தேகம். அதுதான் டி, வேற ஒன்றும் இல்லை. தாமரை, அப்புறம் உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடு என்ன. ஆமாம், ஆ சரி தாமரை. ஏக்கா, பிள்ளைக்கு என்ன மாதிரி இனிப்பு செஞ்சு கொடு. பிள்ளை என்ன அழகாக மார்க் எடுத்திருக்கு. ஏட்டி, உங்கள் மாமா ஏதோ ஸ்வீட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டாரு பார்த்துக்க. நான் எங்கிட்டு செய்ய, அவர் என்ன மாதிரி வாங்கிட்டு வருவார். இங்கே நான் ஆளுக்கு மட்டும் கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்தாலும் சரிப்பட்டு வராது. ஒன்று கேசரி கிண்டி கொடு, இல்லையா முட்டாய் பாக்கெட் வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுங்க. அப்படிங்கிறியா? ஆமாம், ஏதாவது ஸ்வீட் கடையில் வாங்கிட்டு வந்தால் அனைவருக்கும் கொடுக்க முடியாது இல்லையா? நீ சொல்கிற மாதிரி மிட்டாய் வாங்கிட்டு வந்தால் கூட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துக்கலாம்ல டீ. கரெக்டு கரெக்டு, உங்கள் மாமாட்ட சொல்கிறேன் நான். ஆமாக்கா, என் மவளுக்கு நான் ஊருக்கு வரும்போது நல்ல கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வரேன்னு அவகிட்ட சொல்லு. என்னக்கா? தாமரை, என்னத்துக்கு டீ அவளுக்கெல்லாம் கிஃப்ட்டு? வேண்டாம் விடு. ஏக்க, என் மாவன் என்கிட்ட பெட்டு கட்டிகிட்டே இருந்தா, சித்தி பாருங்க நான் 580க்கு மேலே எடுப்பேன் பாருங்கன்னு. அதனாலே அவனுக்கு நான் வாங்கியே தரேனே அவளுக்கு. நினச்சிட்டே இருக்கேன், வாங்கிட்டு வருவேன். அம்மா, என்ன கிஃப்ட்டு கிஃப்ட்டுங்கிற? சித்தி வாங்கியிருக்காவளா? இல்லை, நீ நல்ல மார்க் எடுப்பேன்னு சித்திட்ட சொல்லியிருந்தியாம்ல, அதான் சித்தி வாங்கிட்டு வந்து தரேங்கிறா. அப்படியா? ஐயோ ஆமாம்மா, ஒரு தடவை நான் பெட் கட்டினேன், அதவே மறந்துட்டேன் பாரேன். ஐ சூப்பர், சித்தி சூப்பர் கிஃப்டாக வாங்கி தருவாங்க எனக்கு.
ஏம்மா, இவளுக்கு மட்டும் தான் கிஃப்ட் ஆக்கும். சித்தி எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலான்னு கேளு.
தாமரை, இவளுக்கு பவிக்கு இருக்க கொழுப்பை பற்றியா? சித்தி எனக்கும் வாங்கிட்டு வர சொல்லலாம். <laughs> அவன் நல்ல மார்க் எடுன்னு நீ வாங்கிட்டு வந்து கொடு என்ன. சரி தாமரை, அப்பா அக்கா ஃபோனை வைக்கவா? ஆ சரிக்கா. பவிக்கு என்ன மாதிரி வாங்கிட்டு வரேன்னு சொல்லு. அப்போ ஐஸுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு பவிக்கு ஏதாவது வாங்கிட்டு வரலன்னா பிள்ளை ஏமாந்து போயிடுவாள்ல, அதுக்கு தான்.
அதுக்கு நீ எவளுக்கு வாங்கிட்டு வர வேணான்னு தான் நான் சொல்கிறேன். நீ அதை கேட்க மாட்டேங்கிற. இல்லைக்கா, நல்ல மார்க் எடுத்திருக்கவளுக்கு என்ன மாதிரி வாங்கி கொடுத்தா தான் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? சரிக்கா, நீ வை. அப்புறம் என்ன, மேடத்துக்கு கிப்ட்டு வருதாம்ல, கிப்ட்டு.
பரவாயில்ல, எங்கள் சித்தி அது சூப்பர் கிஃப்டாக வாங்கிட்டு வந்துடும். ஏன் அப்பத்தா? ஆமா, உன் பேத்தி நான் சூப்பர் மார்க் எடுத்திருக்கோம்ல, நீ என்ன வாங்கி தர?
ம், காரூபா முட்டாய் கூட வாங்கி தர்றதுக்கு வழி இல்லை. இப்போ தான் கேட்குறா அதுக்கிட்ட போய்.
என்ன டீ மல்லிகா, என்ன உங்கிற?
ஆமாம், என்னைக்காவது என் மவளுக்கு இந்த டீன்னு ஒரு 100 ரூபா கொடுத்துருப்பீங்களா? இல்லை 50 ரூபா கொடுத்துருப்பீங்களா? இல்லை அஞ்சு பத்தாவது கொடுத்துருப்பீங்களா? ஒரு நாளையில் 10 பைசா கொடுத்ததில்ல. உங்ககிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்காளுக அவளுக, ஒரு இத்து போனவளுக.
ஆ, பின்ன யாருக்கு கொடுத்துட்டு திரியறேன்னாக்கு நானு? இல்லை வேற யாருக்கு கொடுக்குறேன்னா?
கௌசிக்கு கௌதமுக்கு கூட நல்ல மார்க் எடுக்கும்போது கொடுத்துருக்கிய, என் கண் கூட நான் பார்த்துருக்கேன். பார்க்கலன்னா நான் சொல்ல மாட்டேன். அப்படியெல்லாம் கொடுத்துப்புட்டு என் பிள்ளையே நல்ல மார்க் எடுக்கும்போது என்கிட்ட எது உன்கிட்ட எதுங்கிறியா? எப்படி இருக்கும்? இருக்காதுல்ல. சீர்வாடு காசெல்லாம் எங்கே போச்சு?
என்னடி பேசுற ஆத்தாக்காரி? இப்போ என்ன டீ, என் பேத்தி நல்ல மார்க் எடுத்ததுக்கு நான் என்ன மாதிரி வாங்கி தரணும் அப்படி தானே? தாரேன். பரவாயில்ல அப்பத்தா, நீ உன் வாயால் சொன்னதே போதும். சொன்னதே நீ வாங்கி கொடுத்த அளவுக்கு தான். பரவாயில்ல, வேண்டாம் விடு. இல்லட்டி வாயை திறந்து கேட்டுவிட்ட, அது கூட செய்யலைன்னா எப்படி?
இருங்கடி, உங்கள் அப்பத்தான் அரை பவுனுக்கு ஏதாவது தோட்டம் எடுத்து கொடுக்கும், வாங்கிக்கிறலாம்.
ஆமாம், ஒரு கிராமுக்கே வழி இல்லை விற்கிற வேலைக்கு. இதில் வேற அரை பவுனுக்கு அப்பத்தான் தோடு வாங்கி தரதாக்கும். போகிற போக்கில் என்னத்தையாவது இந்த மல்லியா சொல்லி விட்டுட்டு போவா.
என்னத்தே, இது கூட உங்களால் முடியாதா என்ன? உங்களால் முடியாதது என்னத்தே இருக்கு? ஆ, உங்களால் என்ன முடியாதது இருக்கு சொல்லுங்க.
ஏம்மா நீ போம்மா, போ.
போகிறேன், போகத்தான் போகிறேன். நானும் பார்க்க தான் இருக்கேன். அப்படி என்னதான் பேத்தியலுக்கு வாங்கி தாரியன்னு நானும் பார்க்குறேன் பார்க்குறேன் பார்க்குறேன். பார்ப்போம்ல.
பாரு பாரு, வாங்கி தரும்போது பாப்பா நீனே இந்த கிளவியா இது வாங்கி கொடுத்துச்சுன்னு.
ம், சரித்தே. ஏட்டிலா, இங்கே வரடி உன் சித்தப்பாவ.
ஐ சித்தப்பா லட்டு. என்ன சித்தப்பா லட்டுலாம் வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆமா ஐசு, கங்க்ராஸ்.
Thank you சித்தப்பா. லட்டு எனக்கா? எடி, இவ்வளோ லட்டு ஒரு நாள் தின்னா சுகர் வந்து செத்து தொலைஞ்சிருவா. இவ்வளோ லட்டுலாம் உனக்குலாம் இல்லை, எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சித்தப்பா வாங்கிட்டு வந்திருப்பா. நீயும் சரியான ஆளுதான் பவி, என் சறுக்க வச்சு வச்சு எல்லாத்துட்டையும் நல்லா வாங்க பார்க்குற இல்ல? ஐசக்கா அப்படி இல்லை ஐசக்கா, எனக்கு தெரியும்.
ஐசு இந்தா பவி, இது அக்கா கிட்ட கொடு, அக்கா ஒரு வாய் வச்சுக்கிட்டோம். இந்த ஐசு சித்தப்பா ஊட்டி விடுதே.
ஆ சித்தப்பா, எனக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்க மாட்டீங்களா?
அக்கா என்ன அழகா மார்க் எடுத்திருக்கா தெரியுமா? ஊருக்குள்ள பாதி பேர் அக்கா வச்சு தான் பேசுறாளுவ. வீட்டை விட்டு யாராவது வெளில போனீங்களா? ஏன் மல்லிகா நீ?
கிருஷ்ணா, நான் போவே இல்லையே. அப்படியா? ஏன் பிள்ளைய பற்றியா பேசுதாளுவ?
ஆமா நீ இது கூட தெரியாம வீட்டுக்குள்ளே இருக்கிய, போய் பாருங்க.
ஏன் கிருஷ்ணா, இந்த எழுத்த விட்டு மலர் மாவா இருக்காள்ல, அவ என்னமா இருக்கான்?
அந்த பிள்ளை ரெண்டு பாடத்துல பெயிலாம் நீ தெரியாதா உங்களுக்கு?
இன்னும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிய, ஊருக்குள்ள போய் பாருங்க. விளக்கமா தடி ஒவ்வொரு ஆளுக்கும் விழுந்துகிட்டு கிடக்கு. அதுவும் யார் பேரை சொல்லி விழுந்துட்டு இருக்கு தெரியுமா? ஐஸை போய் பாருங்கடி, மல்லிகா மகளை போய் பாருங்கடி, அப்படி மார்க் எடுத்திருக்கா இப்படி மார்க் எடுத்திருக்கான்ல எல்லாத்துக்கும் விழுந்துட்டு இருக்கு.
ஐயோ, ஏன் அவ்வளோ சொல்லி அளவுக்கு அவ்வளோத்துக்கு விழுவுது? ம், பரவாயில்லையே, ஐஸு சூப்பர் ரீ.
பாவம்மா, ஏம்மா எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்குவ, எல்லாம் பருமையாக பேசாதுவ. அவ்வளோ பக்கியலும் என்னதான் திட்டுங்க. இவ நல்லா படிச்சு இவ்வளோ வாங்கிட்டு நமக்கெல்லாம் அடி உழுவுது இவ பேர சொல்லின்னு. ஏம்மா நீ வேற.
எல்லாம் நல்லா வாங்கட்டும், நமக்கு என்ன வந்துச்சு? கிருஷ்ணா, அந்த லட்டுல ஒன்று கொடு. இந்தா பின்னாடி நிற்கிது பாரு எங்கள் அத்தை, அதுக்கு முதல்ல கொடு. பேத்திக்கு என்னத்தை செய்யுதான். கிருஷ்ணா, உங்கள் அண்ணனை பார்த்தியா?
இல்லையா, நீ எங்க போனாரு அவரு?
ஆளை போய் ஸ்வீட்டு வாங்கிட்டு வரேன்னு தான் போனாரு, ஆளையே காணும்.
இனிமே என்னத்துக்கு வாங்கிட்டா தான் நான் வாங்கிட்டு வந்துட்டேன்ல, அவர் வேண்டான்னு சொல்லுங்க.
இல்லை கிருஷ்ணா, ஒருதா சாக்லேட் எதுவும் வாங்கிட்டு வர சொல்ல ஃபோன் பண்ணுறேன். ஏன்னா ஊருக்குள்ளே எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் பத்தியில.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. இருக்கு டைசகா, எல்லாத்துக்கும் கொடுத்தாதானே அப்போ தெரியும் எல்லாத்துக்கும் நீ இவ்வளோ எடுத்திருக்க அப்படின்னு. கொடுத்தாதானே தெரியும், கொடுக்காம இருந்தா எப்படி தெரியும்? இவ ஒருத்தி இந்த கேப்ல நல்லா திங்கலான்னு பாப்பா போலமா. ஆமா, சொன்னா இதை ஒண்ணு சொல்லிடும் ஐசக்கா.
சரி சரி, வெளியில் எப்படியெல்லாம் என்ன நடக்குதுன்னு நான் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வாரேன் டீ.
போ போ, போய் பார்த்தாதான் உனக்கு மனசு ஆறும். அன்பு, என்னம்மா இந்த பக்கம் இருந்து நடந்து வந்துட்டு இருக்கா? அன்பு, என்னம்மா இந்த பக்கம் இருந்து நடந்து வந்துட்டு இருக்கா? பெரியம்மா, சும்மா ஹாஸ்பிட்டல் போனோம் பெரியம்மா. அப்புறம் கௌதமுக்கு வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கே இறக்கி விட்டு போனாவளா, அப்படியே வந்துட்டேன் பெரியம்மா நடந்து. வீடு பக்கம் தானே, அவளுக்கு வேலை இருக்குன்னு போயிட்டா பெரியம்மா. என்ன பெரியம்மா நீங்க இந்த பக்கம் போயிட்டு வருவியா? அருவி அவ வீட்டுக்கு போயிட்டாளா? ஆ போயிட்டாம்மா. எங்க இருக்க விடுதாவ? எம்மா அங்க ஒரு கிளவி ஒன்று இருக்கு பாரு, அது படுத்துற பாடுதான் ரொம்பவே. ஆமா பெரியம்மா. என்னட்டி இது புலம்பிட்டு வந்த மாதிரி இருக்கு, ஆளே என்னமோ போல இருக்க. ஆ நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்குது இல்லையா? எங்க பெரியம்மா இருக்க விடுதாவ? யாரு யார் ஒன்று என்ன சொல்லுறா? ஏன் என்னாச்சு? இன்னும் ஆவல பெரியம்மா, எல்லாம் வீட்டில் இருக்குதுதான். அப்புறம் என்ன?
யார சொல்ற? முல்லையா?
ஆமா, வேற யாரு?
அவ என்னட்டி செஞ்சா?
அது என்னதான் செய்யல பெரியம்மா, எப்ப பாரு உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? காலையில அவிய ரெண்டு பேத்துக்கு வீட்டுக்காரா அவருக்கு சண்டை வந்துச்சுன்னா நான் என்ன செஞ்ச சொல்லுங்க? இடையில நான் நிக்கிறது பெரிய பாடு. நான் உடனே நான் பேசாம தான் நிற்பேன் பெரியம்மா, சிரிக்க கூட செய்ய மாட்டேன். அவையில சண்டை நடக்கும்போது நம்ம சிரிச்சுட்டா நிற்க முடியும் அப்படின்ட்டு நான் பாட்டுக்கு நிற்பேன். ஆனாலும் என்ன தெரியுமா சொல்லுவோம், என்னட்டி உனக்கு சந்தோஷமா, இதை தானே எதிர்பார்த்த, எதுக்கு எடுத்தாலும் மாமா என்ன சொல்லுவாங்கன்னா அன்பு எப்படி இருக்கு அன்பு எப்படி இருக்குன்னு என்னத்தையாவது சொல்லி விட்டுருவாங்க. உடனே அதுக்கு அது பொறுக்கவே மாட்டுக்கு என்னைய சொல்லவும். உடனே அது என்ன செய்யுது, அவளை எப்படி சொல்லலான்ட்டு உனக்கு சந்தோஷமாட்டி உனக்கு சந்தோஷமாட்டின்னு என்னையவே கேட்குது பெரியம்மா. நான் என்ன பெரியம்மா செஞ்சேன்? பிறகு என்ன திட்ட செய்யுது, திட்ட ஆரம்பிச்சிருது, அது பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிருது பெரியம்மா. ஆனால் அதுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் செல்லாமல் இருக்கும், எந்த சம்மந்தமே எல்லாருக்கும் அவைய ரெண்டுத்துக்கு சண்டை நடந்தே இல்லை. ஆனால் என்னதான் எதுக்கு எடுத்தாலும் திட்டுது. காலையில் கூட பெரியம்மா அவ்வளோ திட்டு.
அப்படியாட்டி இந்த முல்லை என்னைக்குமே திருந்தவே மாட்டாளா? ஏன் தான் இப்படி இருக்கா? அது திருந்துறதுக்கு வழியே இல்லை பிரியமா. இங்க பிரச்சனை உண்டு பண்ணது இல்லாம கௌசி வீட்டுக்காரர் அடிக்கடி கிளம்பி ஓடிடுது. அங்க போய் என்னதான் பண்ணுதுன்னு தெரியல. அவைய வீட்டுல சண்டைனா சண்டையா என்னத்தையாவது அங்க கிளப்பி விட்டு வந்துடுது பெரியம்மா. அங்க இருக்கிறவள போட்டு வெளுத்துட்டு வேற வந்துரும் போல. இங்க பஞ்சாயத்து.
இங்க இருந்து எங்கடி போய் வம்பழுத்துட்டு வர அந்த முல்லை? ஆத்தி உங்க வீட்டுக்கு வந்ததுக்கே என்ன போட்டு வெளுத்துனா? அவ வெளுத்தெல்லாம் அசரவே மாட்டாம்மா உண்மையாவே.
கண்டிப்பா பெரியம்மா, கண்டிப்பா.
ஏ அன்பே, ஆத்தி அன்பே, சரிதா எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கு பார்த்துக்க. ஆனால் அப்படியே கிளம்பவா?
என்னத்த
என்ன நடு ரோட்ல நின்றுட்டு இருக்க? எப்போ வந்த? யார் உன்னை கூட்டிட்டு வந்தா? வந்தா வீட்டுக்கு போக மாட்டேன் விறு விறு விறுன்னு.
இப்போதான் கௌதம் இறக்கி விட்டான். அப்படியே பெரியம்மாட்ட நின்று பேசிட்டு இருந்தேன். இப்போ தான் வீட்டுக்கு போக போறேன். சரி பெரியம்மா, நீங்க கிளம்புங்க.
பெரிய அம்மா எவ எவ்வளோ உனக்கு பெரிய அம்மாவா? என்ன உங்க அம்மா கூட இவெல்லாம் பிறந்தா? என்னத்தையாவது சொல்லி சொல்லி உன்கிட்ட கொடுத்து லாஸ்ட்ல நம்ம குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்ணிடுவாள் இவள்வெல்லாம். முள ஒரு அளவு தான் பார்த்துக்கோ. பேசாம நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த பிள்ளைகிட்ட எங்கே போனதா என்னத்தா எதுத்தா ஆஸ்பத்திரியில் பாத்தியா வச்சேன் நான் சும்மா கேட்டுக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் நீ வந்து கண்டதையும் பேசிகிட்டு இருக்க, பார்த்துக்கோ அவ்வளோதான். நீ அவகிட்ட என்ன பேசுனேன்னு யாருக்கு என்ன தெரியும்? என் காதில் விழுந்துச்சுதான், விழுகனெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் பார்த்துக்கோ. நீ எதுக்கு அவகிட்ட பேசுற? உனக்கும் எனக்கும் பிடிக்காத தானே. பிடிக்கலங்கும் போது நீ அவகிட்ட பேசுறதுக்கு வேலையே இல்லையே. ஆ அவகிட்ட எதுக்கு பேசுற? என் அன்பு, இவள்கிட்டலாம் ஏன் நின்று பேசிகிட்டு இருக்க? நீ போ உள்ள வீட்டுக்கு போ. ஓ அப்போ அவ உன் மருமகன்னு என்னை பேசக்கூடாதுன்ற, அப்படிதானே? அவகிட்ட நான் அப்போ பேசக்கூடாதா சொல்லு? அப்படிதானே? என்ன அப்படிதானே? அப்படிதானே? ஆமா, நீ பேசதான் கூடாது. ஏன் டி ஏன் பேசக்கூடாதுன்ற என்ன? ஆமா, அவ ஏன் மருமகன், நீ எதுக்கு பேசுற அவகிட்ட? பேசாதனா பேசாத, அதோட நிறுத்திக்கோ. ஏன் பேசக்கூடாது எதுக்கு பேசக்கூடாதுலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காத. போடி போன்றல, கண்டவள்கிட்டலாம் நின்று ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு நிற்ப. போனா போடி. அன்பே, நான்லாம் கண்டவளாண்டி, பார்த்துக்கோ கேட்டுக்கோ. என்னெல்லாம் எப்படிலாம் சொல்கிறான்னு இவன்னு கேட்டுக்கோ. நான் கண்டவளா? சரி முல்ல, சரி, உன் மருமகளை பேச விடாம நீயே வச்சுக்கோ. என்ன பேசுனது என் மேலே தப்பு தான் அன்பு. இனிமேல் ஜென்மத்துக்கு உன் கூட நான் பேச மாட்டேதா, பேசவே மாட்டேன்.
அட ஏன் பெரியம்மா இவங்க சொல்றாங்கன்னு நீங்க கேட்டுக்கிட்டு
போடின்னு தள்ளிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி அவள்கிட்ட நின்று பேசிட்டு இருக்கவ. போனா போடி.
பெரியம்மா நீங்க எதுவும் பெருசா மனசுல நினைச்சுக்கிறாதே பெரியம்மா. நம்ம எப்பவுமே பேசிட்டு தான் இருப்போம். இவங்க சொல்றதுக்காகலாம் நான் பேசாமலாம் இருக்க மாட்டேன்.
சொல்லிட்டே இருக்க, எவ்வளோ கொழுப்பு பாரு. பேசுவாளம்ல, பேசுவ பேசுவ. பாவாவா புடிச்சு புடிச்சு தள்ளி விட்றாத, எங்கிட்டோம் தள்ளுறேன்னு கூப்பிட்றதும் தள்ளி விட்டு தொலைச்சிடாத. போ அன்பு, பேசவே வேணாம் அன்பு. பரவாயில்லத்தா, நம்ம பேசுறது சில பேருக்கு பிடிக்கல அப்படின்னா நாம ஏன் பேசிக்கிட்டு சொல்லு.
சரிங்க பெரியம்மா, நான் போயிட்டு வரேன்.